இப்போ நானே அஞ்சாந்தேதி போகலான்னு இருக்கேன். தனித்தனியாக விசாரிக்கிங்க, மொத்தமாக என்னை விசாரிச்சிருங்க. ஏன்னா இது எல்லாத்துக்கும் பொறுப்பு நான் தான்.
நேத்து சாட்டை துரைமுருகன் அப்புறம் ஒரு நாலஞ்சு நாலுனா எட்டுனா தம்பிகள் வீட்டுக்கெல்லாம் என்ஐஏ ஆபீசர்ஸ் ரெய்டுக்கு போயிருக்கிறாங்க. ரெய்டு போயிட்டு திரும்பும் போது அத்தனை அறகுறைகளும் அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆபீஸுக்கு வந்துடுறீங்க, வந்து ஒழுங்கா விளக்கம் சொல்றீங்க, இல்லைன்னா உரிச்சு எடுத்துருவோம் பார்த்துக்கன்னு ஒரு மிரட்டு மிரட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு தான் நேற்று அண்ணன் பிரஸ் மீட்டை வச்சு பொங்கி இருக்கிறாப்ல. அவனுங்கள்ட்ட போய் என்ன நீங்க கேட்குறீங்க? அப்பாவி தம்பிகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? நான் தானே அவனுங்களுக்கெல்லாம் ஓனரு, எங்கிட்ட தானே நீங்கள்லாம் விளக்கம் கேட்கணும். நானே அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஆஃபீஸுக்கு வந்து அத்தனைக்கு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு தம்பிகள் மேலே அன்பை அண்ணன் அப்படியே அள்ளி தெளிச்சிருக்கிறாப்ல. இதையெல்லாம் பார்க்கும்போது அண்ணன் எவ்வளவு நல்லவராக இருக்கிறாரு, இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு தம்பிகள்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். தம்பிகளுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அண்ணன் நானே வருவேன்னு முன்னாடி வந்து முந்திரி கொட்டை மாதிரி நிற்கிறாரு, அண்ணன் எவ்வளவு நல்லவராக இருக்கிறாருன்னு உங்களுக்கு தோணலாம். அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க ஒரு அப்பாவின்னு அர்த்தம். இதெல்லாம் கதையே வேற. அண்ணன் ஏன் நானே வருவேங்கிறாருன்னா தம்பிகள்லாம் அவனுங்களா போய் ஒழுங்கா விளக்கத்தை சொல்லி தப்பிச்சிட்டானுங்கன்னா அப்புறம் அண்ணன் இந்த ரைடை ஏற்பாடு பண்ணதுக்கு அர்த்தமே இல்லாம போயிருமே. அதுக்காக தான் அண்ணன் நானே போறேங்கிறாரு. இவர் போய் ஒரு நாலஞ்சு பிட்டுகளை சேர்த்து போட்டு நிலைமையை மேலும் கவலைக்கிடமாக்கி விட்டு வர்றதுதான் அண்ணனோட நோக்கம். தம்பிகள்லாம் எந்த வகையிலையும் தப்பிச்சிடக்கூடாதுங்கிறதுல அண்ணன் ரொம்ப கிளியரா இருக்கிறாரு. ஆக்சுவலா இப்ப அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் என்ன பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? டே தம்பிகளா, எவனும் எதுக்கும் பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. அண்ணன் அஞ்சாம் தேதி அன்னைக்கு என்ஐஏ ஆபீஸ்க்கு நேரில் போறேன், போய் ஒரு விளக்கு விளக்குறேன், உங்களையெல்லாம் இந்த பிரச்சனையிலிருந்து மீட்டெடுக்கிறேன், டோட்டலா உங்களையெல்லாம் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வரேன், எவனும் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்னு பாரு. அதுக்கு அந்த பக்கம் தம்பிகள்லாம் என்ன சொல்லுவானுங்கன்னா, ஐயோ அண்ணா நீங்க ஆணியே புடுங்க வேண்டாம், நாங்களே போறோம், நாங்களே போய் விளக்கம் சொல்லி முடிஞ்சா எங்களை காப்பாத்திக்கிறோம், இல்லைன்னா காஞ்சி கருவாடா தொங்குறோம், ஆனா நீங்க அந்த பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க, எங்களை காப்பாத்துறங்கிற பேர்ல நாங்க குடிக்கிற கஞ்சியில மண்ணை போட்டுறாதீங்க, இதையும் மீறி அஞ்சாம் தேதி அந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற பாத்துங்க அப்படின்னு தான் தம்பிகள்லாம் அண்ணனை மிரட்டிக்கிட்டு இருப்பானுங்க. ரைட், இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான comedy இருக்குது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பித்தலாட்டம் இருக்குது. இப்போ நேற்று எதுக்கு என்ஐஏ ரைட் நடந்திருக்குது? தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் இயக்கத்தோட இவங்களுக்கெல்லாம் ஏதாவது தொடர்பு இருக்கலாம், அவங்களோட இவங்க ஏதாவது பண பரிவர்த்தனை பண்ணியிருக்கலாம், இவங்க கொடுத்துருக்கலாம், வாங்கியிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம்ங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில தான் இந்த ரைட் நடந்திருக்கிறதா என்ஐஏ தரப்புல இருந்து அபிஷியலா சொல்றாங்க. அண்ணனும் அதை ஆமான்னு தான் சொல்றாரு. அவர் நேரில் போய் இதுக்குண்டான விளக்கத்தை கொடுப்பேங்கிறாரு. ரைட்டா? இதுதான் பொதுவில் இருக்கிற விஷயம். இதை உண்மைன்னு வச்சுக்கிட்டே பேசுவோம். இதை உண்மைன்னு வச்சுக்கிட்டு பேசினாதான் அண்ணனோட பித்தலாட்டத்தை அம்பலப்படுத்த முடியும். இப்போ கடந்த பதினஞ்சு வருஷமா தமிழ்நாட்டில் அண்ணன் என்ன அரசியலை பேசி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. பிரபாகரனுக்கே நான் தான் ஓனரு, ஈழ இன விடுதலையே பிரபாகரன் என்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்கிறாப்புல. விடுதலை புலிகளை பத்தி எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது, அவங்கள பத்தின அத்தனை ரகசியமே எனக்கு தெரியும். ஈழத்துல போர் நடந்துகிட்டு இருந்த போதே நான் அங்க போய் ஆமக்கறி சாப்பிட்டேன், அரிசி கப்பலை சுட்டேன், அங்கிருந்த ஒரு ஈழத்து பொண்ணுக்கு ரூட் விட்டேன்னு அண்ணன் ஆயிரம் ஆயிரம் கதைகளை அப்படியே அள்ளி தெளிச்சிருக்கிறாப்புல. இது எல்லாத்துக்கும் மேல ராஜீவ் காந்தியவே நாங்க தாண்டா கொன்னு புதைச்சோம்னு மேடை போட்டு அண்ணன் ஓப்பனாவே பேசியிருக்கிறாப்புல. அந்த நாங்க தான் கொன்னு புதைச்சோங்கிற அந்த வார்த்தையில் இருக்கிற நாங்க தாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? நான் வேற கிடையாது, விடுதலை புலிகள் வேற கிடையாது, நாங்க எல்லாம் ஒன்று தான், அதனால நாங்க தான் ராஜீவ் காந்தியை கொன்னு புதைச்சோம்னு அண்ணன் பப்ளிக்ல ஓப்பனா பேசியிருக்கிறாரு. அண்ணன் சொல்ற இந்த கதைகளை எந்த கேள்வியும் கேட்காம அப்படியே நம்பினவனுங்க தான் தம்பி ஆயிருக்கிறானுங்க. அந்த கூமுட்ட தம்பிகள்ட்ட எல்லாம் நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்க நொன்ன என்ஐஏ ஆபீஸ்க்குள்ள போய் என்ன சொல்லுவாரு? நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே கதையை என்ஐஏ ஆபீசர்கள்ட்டையும் சொல்லுவாரா? நாங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்னு புதைச்சோம், பிரபாகரனுக்கே நான் தான் ஓனரு, விடுதலை புலிகளை பத்தி அத்தனை ரகசியமும் எனக்கு தெரியும், விடுதலை புலிகளோட எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்ம கிட்ட சொல்ற அதே கதைகளை அவங்கள்ட்டையும் சொல்லுவாரா? அப்படி சொன்னா அண்ணன் வெளியில வர முடியுமா? இல்ல அங்க இருக்கிற ஆபீசர்கள் காலையெல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு ஐயோ சாமி நான் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து கிடையாதுங்க, நான் ஒரு comedy பீஸு, அது ஏதோ மேடையில கூமுட்ட தம்பிகளை குசிப்படுத்துறதுக்காக சொல்ற ஒரு இத்து போன பீத்த கதை, அதையெல்லாம் சீரியஸா எடுத்துக்கலாமா சாமி? என்ன சாமி நீங்க கூமுட்ட தம்பிகளை குசிப்படுத்துறதுக்காக சொல்ற பீத்த கதைகளையெல்லாம் உண்மைன்னு நம்பினா எப்படிங்க சாமி? அதெல்லாம் சும்மா உள்ளுள்ளாயிங்க சாமி. உங்களை மாதிரியே நானும் பிரபாகரனை போட்டோவில் தான் பார்த்துருக்கிறேன், ராஜீவ்காந்தியும் போட்டோவில் கூட நான் பார்த்தது கிடையாது. என்னை விட்டுருங்க சாமின்னு காலை கட்டி பிடிச்சிக்கிட்டு கதறுவாரா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். கூமுட்ட தம்பிகள்லாம் பதில் சொல்லுங்க. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அண்ணன் வெளியில சொல்றதை தான் என்ஐஏ ஆபீஸ்க்குள்ள போயின்னு சொல்லுவாருன்னா அண்ணன் ஆயுசுக்கு வெளியில வர முடியாது. அப்படியே வெளியில சொன்னதை தான் அண்ணன் உள்ளேயும் சொன்னாரு. ஆனா அண்ணன் வெளியில வந்துட்டாருன்னா அண்ணன் நாக்பூரை நக்கரவருங்கிறதுக்கு வேற உதாரணமே தேவையில்லை. இதையெல்லாம் தாண்டி அண்ணன் வெளியில வேற பேசுவாரு, அங்க உள்ள போய் வேற பேசுவாருன்னா அண்ணன் உலகமாக அயோக்கியத்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம், கடைஞ்செடுத்த பித்தலாட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். இதை நாம இப்படிதான் புரிஞ்சுக்க முடியும். இல்ல இதுக்கெல்லாம் வேற விளக்கம் வெங்காயம் இருக்குதுன்னா கூமுட்ட தம்பிகள்லாம் சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறேன். மற்றபடி அண்ணன் முந்தா நேத்து ஒன்று பேசுவாரு, நேத்து ஒன்று பேசுவாரு, இன்னைக்கு ஒன்று பேசுவாரு. முந்தா நேத்து பேசுனதுக்கு இன்னைக்கு பேசுனதுக்கு சம்பந்தமே இருக்காது. அண்ணன் பிழைப்புக்காக என்ன பித்தலாட்டத்தை வேணாலும் பேசுவாரு, என்ன அயோக்கியத்தனத்தை வேணாலும் பண்ணுவாருங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்குது. நான் ஒன்னே ஒன்று காட்டுறேன், பார்த்துட்டு வந்துருங்க.
விஸ்வநாத நாயக்கர் இல்லைன்னா எங்க பூலித்தேவனும் இல்லை, நீங்க சொல்ற கட்டபொம்மனும் இல்லை. கோபால் நாயக்கர் இல்லைன்னா எங்க பாட்டியினுடைய பயணத்துல பெரிய பின்னடைவு இருந்தது. சும்மா தான் பேச்சு விட.
இப்போ ஈழ வியாபாரம் மாதிரியே அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு முக்கியமான வியாபாரம் என்ன? பிறமொழியாளர்களை எல்லாம் எதிரிகளா காட்டுறது. தெலுங்கர்கள், கன்னடர்கள், இந்திக்காரர்கள்லாம் தமிழர்களோட நிலங்களை அபகரிக்க பார்க்கறாங்க, தமிழர்களை தமிழ்நாட்டை விட்டு அடிச்சு விரட்ட பார்க்கறாங்க அப்படிங்கிறது அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்னொரு முக்கியமான வியாபாரம். அதுவும் தெலுங்கர்கள் மேல அண்ணன் காட்டி இருக்கிற அந்த வன்மமெல்லாம் இவ்வளவுதான் கணக்கே கிடையாது. எந்த நாட்டில் இந்த அநியாயம் நடக்கும்? தமிழ்நாட்டோட மொத்த அதிகாரமும் தெலுங்கர்கள்ட்ட தான் இருக்குது. தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டை கட்டுப்படுத்துறாங்க. அப்படி இப்படின்னு பேசி கூமுட்ட தம்பிகளை எல்லாம் வெறியேத்தி தான் அண்ணன் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாப்புல.
ஆனா அண்ணன் இந்த வீடியோல என்ன சொல்றாரு? நாயக்கர்களோட பெருமைகளை எல்லாம் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நாயக்கர் தான் வேலு நாச்சியாருக்கும் பூலித்தேவனுக்கும் வாழ்க்கை கொடுத்தது, வேலு நாச்சியாருக்கும் பூலித்தேவனுக்கும் உயிர் பிச்சை போட்டதே நாயக்கர் தாங்கிற ரேஞ்சில் உருகிட்டு இருக்கிறாப்புல. ஏன்? ஏன்னா எதிர்த்தாப்புல உக்காந்துருக்கிறது அண்ணனோட மனைவியார் kayalvizhi. அவங்களுக்கு ஒரு தெலுங்கு பேக்ரவுண்ட் இருக்குது. ஸோ தெலுங்கர்களை எல்லாம் பெருமைப்படுத்தி பேசலைன்னா அண்ணனுக்கு வீட்டுல சோறு கிடையாது. ஸோ அண்ணன் கா வயிற்று கஞ்சிக்காக என்ன வேணாலும் பேசுவார், எப்படி வேணும்னாலும் மாற்றி மாற்றி பேசுவார். இதை கூமுட்ட தம்பிகள்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் உங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரோசம் இருந்ததுன்னா கூமுட்ட தம்பிகள்லாம் அண்ணன்ட்ட கேளுங்க, என்ன கா வயிற்று கஞ்சிக்காக ஒரே ஒரு பெண்ணுக்காக மொத்த தமிழர்களையும் கொண்டு போய் தெலுங்கர்கள்ட்ட அடமானம் வச்சிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமான்னு கேளுங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற இந்த காளியம்மா ஃபர்கானா வகையராக்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, உங்களுக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆகணுங்கிற ஆசை இருந்ததுன்னா அந்த ஆசையை இமீடியட்டா குழி தோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா உங்களோட இந்த ஆசை அண்ணனுக்கு தெரிஞ்சதுன்னா அடுத்த என்ஐஏ ரைடு உங்க வீட்டுக்கு தான் பார்த்துக்குங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.